Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை வைகாசி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷங்க. இவற்றை செய்தால் அற்புதமான பலன் உங்கள் 12 ராசிக்காரங்களுக்குமே உண்டு. ஆக்சுவலி சர்வம் சிவமயம் என்பது சிவபெருமான முழுமுதற் கடவுளாக வழிபடக்கூடிய சைவர்களுடைய சித்தாந்தமாகும் என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி வாழ்வில் துன்பங்கள், துயரங்கள், இன்ன பிற கஷ்டங்களை அனுபவிக்காத மனிதர்கள் உலகில் நம்ம எவருமே இருக்க முடியாது. இக்காலங்களில் இந்த கஷ்டங்களுக்கு உண்மையான இறை நம்பிக்கை நம்ம கடினமான சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க முடியும். வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய துயரங்கள் தீர சிவபெருமானை பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்கிறது சிறந்தது. அந்த வகையில் நாளை வைகாசி மாதத்தில் வளரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ தினம். இந்த தினத்தில் சிவபெருமான 12 ராசிக்காரங்க இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அளவற்றது என்பது சொல்லப்படுது. ஸோ அது எப்படி அப்படி வழிபாடு செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ தினத்தில் நாளை ஒரு நாள் 12 ராசிக்காரங்களுமே அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. அப்புறம் சிவனை வணங்கி உணவெதுவும் உண்ணாமல் சிவபெருமானுக்கு விரதம் இருங்க. வைகாசி வளர்பிறை பிரதோஷ தினத்தில் பிரதோஷ வேளையான மாலை 4 மணிலிருந்து 6 மணி வரை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கு சோமசுத்திர பிரதோஷனம் சிவபெருமானை வணங்குங்க. பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வெல்லம் கலந்த அரிசி நந்தி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. பிரதோஷ வேலை பூஜையில் நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்குங்க. வைகாசி மாதங்கிறதுனால முருகப்பெருமானுக்குரிய மாதம் என்பதால் முருகன் சன்னதியிலும் நாளை நாள் நெய் தீபம் ஏற்றி அவரையும் வழிபாடு செய்யுங்க. மேலும் நவக்கிரக சன்னதியானத்தில் சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வணங்குங்க. இதெல்லாம் செய்துட்டு கோயிலில் இறைவனை வழிபட்ட பின்பு பக்தர்கள் மற்றும் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் போன்ற பிரசாதங்களை வழங்குங்க. இது ரொம்ப சிறப்பானது. இந்த முறையில் வைகாசி வளர்பிறை பிரதோஷத்தில் சிவபெருமானை வணங்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்கும் உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள் தீரும். மரண பயம் இருந்ததுன்னா மரண பயம் நீங்கும். குழந்தைகள்லாம் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வேலைகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் தானாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பொருள் வரவு ஏற்படும். வீட்டில் கூட திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடையே இல்லாமல் நடைபெறும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அதெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ இன்னும் என்ன சொல்ல போகிறேன்னா, 12 ராசிக்காரங்களும் உங்களோட ராசிக்கேற்ப என்ன பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கேற்ப என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசி சேர்ந்தவர்கள் நாளைய பிரதோஷ இந்த புனித தினத்தில் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் வில்வ இலைகளால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும்.
இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். அதனால் மேஷராசியில் சேர்ந்தவங்க நாளை நாள் இந்த ஒரு இலையை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க உங்கள் கையால். ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசி சேர்ந்தவர்கள் நாளைய இந்த மகா சிறப்பான பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் பால் அபிஷேகம் செய்யணும். அப்படி இல்லைன்னா தண்ணீர் அபிஷேகம் செய்யணும். இந்த ரெண்டு அபிஷேகம் செய்து வெள்ளை நிற பூக்களை அந்த சிவபெருமானுக்கு அர்ப்பத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமானது சிவபெருமானோட இது வந்து கிடைக்கும். அதாவது பால் அபிஷேகம் தண்ணீரால் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற பூக்களை அவருக்கு அர்ப்பித்து வழிபாடு செய்தால் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த புனிதமான மகா பிரதோஷ தினத்தில் நாளை நாள் உங்கள் கையால் என்ன பண்ணணும்னா வில்வை இலையால் அர்ச்சனை வந்து செய்யணும். வில்வை இலையால் அர்ச்சனை செய்யறதோடு மட்டும் இல்லாமல் தேன் அபிஷேகம் செய்யணும். இது ரெண்டும் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும், மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். ஸோ கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நாளை நாள் அபிஷேகமோ அர்ச்சனையோ இந்த மாதிரி பண்ணுங்க என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மகா பிரதோஷ தினத்தில் நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் பால் அபிஷேகம் செய்யணும், இல்லைனா தேன் அபிஷேகம் செய்யணும். ரெண்டில் எந்த அபிஷேகம் செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டுமே செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள் தீரும், உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடியவங்க பால் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் செய்து சிவபெருமானால் உங்கள் லைஃப்பில் மன அமைதியை உண்டாக்கிக்குங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்த அனைவருக்கும் நாளைய மகா பிரதோஷ நன்னாளில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா தேன் அபிஷேகம் செய்யணும், இல்லைனா ருத்ர அபிஷேகம் செய்யணும். இது ரெண்டில் எந்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தாலும் நல்லது, ரெண்டுமே செய்தாலும் நல்லது தான். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். மெயினாக துன்பங்கள் துரத்துதில்ல, அந்த துன்பங்கள் துரத்துறது எல்லாமே உங்களுக்கு துரத்தாமல் விலகும். ஸோ உங்களுக்கு தேன் அபிஷேகமும் ருத்ராபிஷேகமும் செய்து வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அற்புத நாளைய நன்னாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா தூதுதர மலரை வந்து சிவபெருமானுக்கு அர்ப்பத்தி வழிபாடு செய்கிறது நல்லது. இதை ஒன்று நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து வேலைகளும் சிறப்பாக நிறைவேறும். சிறப்பாக நிறைவேறுவதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒரு வகையான அமைதி நிலவோ. அதனால் கன்னிராசியில் பிறந்தவங்க நாளை நாள் தூதுதர மலர் கொண்டு அவரை வழிபாடு செய்யுங்க.
இதுதான் உங்களுக்கு நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் சேர்ந்தவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாளைய இந்த மகா பிரதோஷ நன்னாளில் சிவனுக்கு சந்தனம், பால், சர்க்கரை இந்த மாதிரி அபிஷேகம் வந்து செய்யணும். இந்த மாதிரி அபிஷேகம் செய்வது நல்லது. மேலும் பூக்களாலோ அச்சதையாலோ அர்ச்சனை செய்யணும். இதனால் நீங்கள் உங்களோட வாழ்வில் அனைத்து வித சுகங்களும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி உங்களுக்கு சுகங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் சுகங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த அர்ச்சனை வந்து நாளை நாள் செய்யுங்க. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்கள் நாளைய இந்த பிரதோஷ நன்னாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிவப்பு சந்தனத்திலையும் தேன்லையும் அபிஷேகம் செய்யணும். அப்படி அவர் அபிஷேகம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் விலகி இனிமையான சூழல் உங்களுக்கு நிலவும். இது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான உங்களுடைய விருப்பங்கள் இருக்குல்ல, அந்த விருப்பங்கள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட ராசிக்கு நடக்கும். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த பிரதோஷம் புனிதமான தினத்தில் சிவலிங்கத்துக்கு 21 எண்ணிக்கையில் வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் 21 வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்தீங்கன்னா மிக சிறப்பான பலன் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். ஸோ அனைத்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு உங்களுக்கு வெற்றியை கிடைப்பதற்கு இந்த மாதிரி அர்ச்சனை செய்யணும் என்பது மெயினாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மகர ராசி. மகர ராசியை சேர்ந்த அனைவர்களுக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாளைய இந்த அற்புதமான நாளில் சிவபெருமானுக்கு வெறும் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை வாங்கி கொண்டு அபிஷேகம் செய்யணுமா. அது வாங்கி கொண்டு அபிஷேகம் செய்வது நன்மை தரும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் உடல்நல கோளாறுகளும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் உடல்நல கோளாறுகளும் தீர நீங்கள் பண்ண வேண்டிய அபிஷேகம் அதுதான். அந்த அபிஷேகம் செய்யுங்களேன், அதுக்கப்புறம் மாற்றம் ஏற்படுவதை நீங்களே வந்து பார்க்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசி சேர்ந்தவர்கள் நாளைய இந்த மகா பிரதோஷ புனித நாளில் சிவலிங்கத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுன்னா, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரை வாங்கி அதை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்யணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய குறைகள் மொத்தம் வந்து தீரும். நீல நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீல நிறம். அதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுடைய மொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துரும். அப்புறம் ஃபைனலாக மீனராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீனராசி அன்பர்கள் நீங்கள் நாளைய இந்த நன்னாளில் சிவபெருமானுக்கு என்ன பண்ணுன்னா, தண்ணீரால் அபிஷேகம் செய்யணும். அப்படி இல்லைன்னா கடலை மாவால் செய்த லட்டுகளை சிவபெருமானுக்கு பிரசாதமாக சமர்ப்பிக்கணும்.
இந்த மாதிரி செய்து வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இந்த மாதிரி செய்து வழிபாடு செய்யும்போது நீங்கள் எண்ணியது எல்லாமே உங்களுக்கு எண்ணிய விதத்தில் நடைபெறும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் வந்து உங்களோட சக்திக்கேற்ப வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்ட விஷயங்கள். உங்களோட ராசிக்கேற்ப நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை அவங்கவுங்க ராசிக்காரங்க அவங்கவுங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப உங்களோட சக்திக்கேற்ப இந்த அபிஷேகங்கள் அர்ச்சனைகள்லாம் செய்து சிவனுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கேற்ப என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.